ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, நாளை உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவர் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார். அதுவும் கெட்ட எண்ணங்களோடு உன் இல்லத்திற்குள் வருகிறார்கள் என்றால் அது என்னை தாண்டித்தான் நுழைய வேண்டியிருக்கும். ஆனாலும் உனக்கு மிக வேண்டப்பட்ட ஒருவர்தான் நாளை வரப்போகிறார். அவர்களை பார்த்தால் கெட்ட எண்ணங்களை கொண்டவர் என்ற எண்ணம் யாருக்கும் தோன்றாது. உனக்கு மிகவும் நெருக்கமானவர், உன்னுடைய குடும்பத்திற்கும் மிக நெருக்கமான சொந்தங்களை உடையவர். என் தங்கமே, அவர் ஒரு ஆண் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அவர் உன் இல்லத்திற்கு வருவதனுடைய நோக்கம் என்ன என்பதையும் அதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லி விடுகிறேன். என் குழந்தையே, அப்பன் சொல்வதை தெரிந்து கொண்ட பிறகு நாளை நிச்சயமாக இந்த அடையாளத்தோடு உன் இல்லத்திற்கு வருகின்ற அவருக்கு முதலில் நான் சொல்வதை நீ கொடுத்து விட வேண்டும். அதன் பிறகுதான் நீ அவர்களிடத்தில் பேசவே ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உன் இல்லத்திற்கு வருவதன் முக்கிய நோக்கமே அங்கே கலகத்தை மூட்ட வேண்டும் என்பது மட்டும்தான். உன்னுடைய இல்லத்தில் கலகத்தை மூட்டி குடும்பத்தின் ஒற்றுமையை கெடுத்து உன்னுடைய சொந்த பந்தங்களிடத்திலிருந்து உன்னை பிரிப்பதற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு நீ ஒருபோதும் இடம் கொடுக்காமல் தவிர்த்துவிட வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளையே, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் உன் வாழ்க்கையில் ஏற்படாமல் நீ தப்பிக்க வேண்டுமென்றால் உன் அப்பன் என்ன சொல்கின்றேனோ அதை நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, நாளை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். உன்னுடைய இல்லத்திற்கு வரக்கூடியவர்கள் என்ன என்ன நோக்கத்தோடு வருகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் முன்கூட்டியே நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு ஆண் உன் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றால் இத்தனை நாட்களும் இல்லாத ஒரு விஷயத்தை உன் குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஒரு ஆண் உன்னுடைய இல்லத்திற்கு பின்பக்கத்தில் வசித்து கொண்டிருக்கிறார். இத்தனை நாட்களாக அவர் இந்த ஊரில் கிடையாது. புதிதாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் இப்பொழுது வசித்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் இவர் எப்பொழுதும் உன்னுடைய குடும்ப விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய உடன் பிறந்தவர்களின் குடும்பத்திற்கும் உனக்கும் இருக்கின்ற பிரச்சனைகளிலெல்லாம் தேவையில்லாமல் தலையிட்டு இருவரிடத்திலும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார். இவர்கள் உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தேன் போல இருக்கிறது. அதனால்தான் நீயும் அவர்கள் என்ன கேட்டாலும் அதற்கு சரியான பதிலை கொடுத்து விடுகிறாய். பிள்ளையே, இவர்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் உண்மையாக நல்லது இல்லை.
இவர்கள் மனதில் என்ன நினைத்து கொண்டு உன் இல்லத்திற்கு வருகிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றிவிட்டுத்தான் செல்கிறார்கள். இது நாள் வரையும் சரி, அதுவெல்லாம் நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். இவர்களுடைய எண்ணங்கள் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் நடக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி அவர்கள் செய்வதெல்லாம் வேண்டாத வேலை என்பதை உனக்கு முன்பே தெரிவித்து விட்டேன். அதனால் என் குழந்தையே, இப்படிப்பட்ட நபர்களையெல்லாம் ஒரு நாளும் உன் இல்லத்தில் நுழைய விடாதே. அவர்களை நீ அனுமதிக்கவும் கூடாது. அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, நாளை அவர் எப்பொழுதும் போல உன்னுடைய இல்லத்திலிருந்து எதையாவது செய்துவிட வேண்டும் என்பதற்காக கதைகள் பேசிக்கொண்டே உள்ளே வருவது போல நுழைவார். முதலாவதாக அவர் கைகளில் நீ கொடுக்க வேண்டியது தண்ணீர். என் தங்கமே, தண்ணீர் என்பது மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்களை எல்லாம் விலக்கக்கூடியது. அதனால் நாளை முதலில் அவர்கள் வீட்டுக்கு வந்தவுடன் நீ தண்ணீரை கொடுக்க வேண்டும். என் தங்கமே, முதலில் அந்த நீரை அவரை பருக சொல்லிவிட்டு அதன் பிறகுதான் நீ பேச வேண்டும். அப்படி நீ செய்வாயானால் அவர்கள் உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் அதிகமாக நேர்மறையான வார்த்தைகளாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, நீ சில நேரங்களில் அவர்களிடத்தில் பல மாற்றங்கள் இருப்பதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். அப்பன் சொல்லக்கூடிய இந்த செயலை உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான செயலாக எடுத்துக்கொண்டு நாளை உன்னுடைய இல்லத்திற்கு வருவருக்கு நிச்சயமாக நீ இதை கொடுத்து விட வேண்டும். என் அன்பு குழந்தையே, நம்ம இல்லத்திற்கு வரக்கூடியவர் யாராக இருந்தாலும், நமக்கு தீங்கினையே செய்பவராக இருந்தாலும் அவர்களை நிச்சயமாக வரவேற்று அவர்கள் வயதுக்கு தகுந்த மரியாதையை கொடுத்து நீ பேச வேண்டும். அதோடு நீ தன்மையாக பேசுகின்ற வார்த்தைகளிலேயே அவர்கள் சொல்ல வந்த எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் மறந்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இவர்களை போன்ற தேவையில்லாத விஷயங்களை உன் இல்லத்தில் பேசுவதனால்தான் இத்தனை கஷ்டங்களும் வந்தது என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை வளர்த்து கொள்ளாமல், மேலும் மேலும் பிரச்சனைகளை எல்லாம் சேர்த்து கொள்ளாமல், நீ எதை சரியாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை சரியாக செய்துவிட்டால் போதும். நாளை நீ அவர்களுக்கு கொடுக்கின்ற நீரானது நிச்சயம் அவர்களின் மனதை நல்லபடியாக மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நிம்மதியாக கடந்து வருவதற்கு நீ எத்தனை கஷ்டப்படுகிறாய் என்பதையெல்லாம் உன் அப்பன் நான் நன்றாக அறிவேன். என்ன நடந்தாலும் இவர்கள் வாயில் விழாமல் நீ தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. ஒரு முறை இவர்கள் வாயில் நீ விழுந்து விட்டாலோ இவர்கள் செய்கின்ற செயலை ஊக்குவித்து விட்டாலோ மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்கள் எல்லாம் நிறையவே காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நடுவில் இது போன்ற மனிதர்களுக்காக உன்னுடைய செயல்களில் பிரச்சனைகளை நீ ஏற்படுத்திவிடக்கூடாது அல்லவா? நாளைய தினம் இவர்களின் வருகையால் உன்னுடைய இல்லத்தில் பிரச்சனைகளை உருவாக்காமல் நீ பார்த்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த அடையாளத்தோடு இருக்கின்ற நபரை நான் சொல்லி இருக்கிறேன். இனிமேலும் நீ தேவையில்லாமல் அவர்களிடத்தில் எல்லா கவலைகளையும் உன்னுடைய ரகசியங்களையும் தெரிவித்து கொண்டிருப்பாயானால் அதற்கு மேல் இனி எல்லாம் உன்னுடைய விருப்பம்தான். இனி உன் அப்பன் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் எதற்கும் பொறுப்பாக மாட்டேன். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வினையும் நான் உன்னிடத்திலே ஒப்படைத்து விட்டேன் அல்லவா? உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரே ஆயுதம் உன்னிடத்திலே தான் இருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். உன் வாழ்க்கையில் வேறு யாரும் நுழைய முடியாதபடி எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். அது மட்டுமல்ல, நீரை பற்றி உன்னிடத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். என் தங்கமே, நீர் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீரிடத்தில் தெய்வ குணங்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் அதை எல்லா கோவில்களிலும் பூஜைகள் செய்து பயன்படுத்துகிறோம். அதோடு உன்னிடத்தில் எப்பொழுதாவது கோபம் அதிகரித்து விட்டால் கொஞ்சமாக நீ நீரை பருக வேண்டும். அதன் பிறகு உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கோபம் குறைவதை உன்னாலேயே உணர முடியும். அப்படிப்பட்ட நீர்தான் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. இதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து விட வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.